ஹாய், வணக்கம் தோழிகளே. நான் உங்கள் RJ Sara. Ruby Tamil audio novel சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். எழுத்தாளர் ரூபி அவர்கள் எழுதிய நினைவெல்லாம் நீயே இன்னும் சிறுகதையை தாங்க நீங்கள் கேட்க போறீங்க. சின்னதாக இருந்தாலும் இந்த கதை மனசை ரொம்ப தொட்டுடுச்சுன்னே சொல்லலாங்க. போதுமா பில்டப்பு ஓவராக இருக்கு, சொல்கிறது புரியுதுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாமா? நினைவெல்லாம் நீயே. டேய் எரும மாடு, எப்போ பாரு ராத்திரி முழுவதும் ஃபோனை நோண்ட வேண்டியது, காலையில் நல்லா கும்பகர்ணன் மாதிரி தூங்க வேண்டியது, எழுந்துடா என்று தனது மகனை எழுப்பிக் கொண்டு இருந்தாள் பிரியா. மணி எத்தனை ஆச்சு? இப்படி காலங்காத்தால காதில் வந்து கத்திக்கிட்டு இருக்க, பேசாம போ அங்கிட்ட, நான் வரேன். போய் முதல்ல சூடா காஃபி ஒன்று கொண்டு வா பிரி. பிரியாவை பிரி என்று அழைப்பது அவனின் சிறு வயது பழக்கம் என்று படுத்துக்கொண்டே சொன்னான் பிரியாவின் 25 வயது மகன் கிஷோர். மரியாதையா எழுந்திருச்சு போய் பல்லு தேய்ச்சிட்டு வாடா, இல்லைன்னா உனக்கு காஃபியும் கிடையாது டீயும் கிடையாது என்று அவனை பிடித்து உழுக்க, பைத்தியம் பிடிச்ச பிரி, என்னை போட்டு உலுக்கி கை காலெல்லாம் அக்கு வேற ஆணி வேற பிரிச்சிடாத. எனக்கு வேற இன்னும் ஒரு தடவை கூட கல்யாணமே நடக்கல. உனக்கு உங்க அப்பா தெரிஞ்சுதான் பிரின்னு பேர் வச்சிருக்காங்க. மனுஷனை போட்டு இந்த பிரி பிரிக்கிற என்று கூறிவிட்டு மீண்டும் போர்வையை எடுத்து தலையோடு போர்த்தி கொண்டு படுக்க, கடுப்பான பிரியா கிஷோரின் முடியை இரண்டு கைகளாலும் பிடித்து ஆட்டோவென ஆட்டி விட்டாள். அவனோ வீடே அதிரும்படி ஆ என்று கத்த, ஹாலில் அமர்ந்து செய்தித்தாள் படித்து கொண்டு இருந்த பிரியாவின் கணவர் பிரகாஷ் உள்ளே வர, பிரியாவும் கிஷோரும் சின்ன குழந்தைகளைப் போல் ஒருவர் மாத்தை ஒருவர் முடியை பிடித்து இழுத்து சண்டை போட்டு கொண்டு இருக்க, கடுப்பான பிரகாஷ், ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உங்க சண்டையை நிறுத்துறீங்களா? தினமும் காலையில எழுந்தா உங்க ரெண்டு பேருக்கும் இதே வேலையா போச்சு. போன ஜென்மத்துல ரெண்டு பேரும் மாமியார் மருமகளா பிறந்திருப்பீங்க போல. எப்ப பாரு சண்டை தான், வீடே இடிஞ்சிடும் போல இருக்கு, அந்த அளவுக்கு சத்தம். டேய் நீ எந்திரிச்சு போய் குளிடா என்று கிஷோரை அனுப்பிவிட்டு திரும்பி பார்க்க இன்னும் அதே இடத்தில் நின்றிருந்தார் பிரியா. நீ இன்னும் இங்க நின்று என்ன பறக்கு பார்த்துக்கிட்டு இருக்க? போ, போய் டிஃபன் ரெடி பண்ணு போ என்று கத்த, நீங்க என்ன மட்டும் திட்டுறீங்க, அவனை மட்டும் திட்ட மாட்டேங்கிறீங்க என்று சிறு பிள்ளையை போல் பிரியா கேட்க, அப்படியே உன் மண்டையில ஒன்று போட போறேன் பாரு. அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சான் அடுத்த வருஷத்திலே 2 பிள்ளை பெற்றுருவான். உனக்கு தோளுக்கு மேல வளர்ந்த தடிமாடு மாதிரி ஒரு பையன், இனி மருமகள் வேற வரப்போறா. ஆனா நீங்க ரெண்டு பேரும் அம்மா பையன் மாதிரியா நடந்துக்கிறீங்க. இந்த வீட்டில் இன்னொரு குழந்தை இல்லாதத ஒரு குறைவே இல்லாம தான் இருக்கு, நீயே போதும் என்று பிரகாஷ் கூற, இதை எதையும் காதில் வாங்காமல் சமையல் அறைக்குள் நுழைந்தாள் பிரியா.
இப்படி தாங்க எப்பவும் அம்மாவும் மகனும் சண்டை போடுறதும் பிரகாஷ் பஞ்சாயத்து பண்றதுமே வேலையா இருக்கும். கிஷோருக்கு தாய் பிரியா என்றால் உயிர். பிரியாவுக்கும் அதே போல்தான். கிஷோரை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரிய மாட்டாள். கிஷோருக்கு பிறகு பிரியாவிற்கு வேற குழந்தைகள் இல்லாத காரணத்தினால் சின்ன வயசுல என் கூட விளையாட அண்ணன் தங்கச்சின்னு யாருமே இல்லை என்று கிஷோர் அழுத போது அவனுக்காக குழந்தையாய் மாறி விளையாடத் தொடங்கியவள் காலம் கடந்து கிஷோருக்கு 25 வயதாகியும் இவர்கள் 2 பேரும் மாறவில்லை. கிஷோருக்கு பிரியா தாய் மட்டும் அல்ல, தோழி, சகோதரி எல்லாமுமாகவே அவள்தான். அவள் இல்லாமல் உலகமே சுற்றாது அவனுக்கு. பிரி, என்னோட டவல் எங்க காணோம், என் சோப்பு எங்க காணோம் என்று நிமிடத்துக்கு ஒரு முறையை பிரி பிரி என்று பிரியாவை ஏலம் விட்டு கொண்டே இருந்தான் கிஷோர். ஒரு வழியாக குளித்து முடித்து வெளியே வர கையில் தட்டுடன் நின்றிருந்தாள் பிரியா. அங்கேயே வைக்க வேண்டியது தானே, நானே வந்து சாப்பிடுவேன் என்று அவன் சொல்ல, அவள் ஊட்டிடும் இட்லியை வாய் திறந்து வாங்கிக் கொண்டே தனது வேலையை எல்லாம் செய்து முடித்து அலுவலகத்திற்கு கிளம்பினான். சாயங்காலம் ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது வழியில நல்ல அடைமழை பிடித்து கொள்ள நல்ல தொப்பலாக நனைந்து வீடு வந்து சேர்ந்தான் கிஷோர். வேகமாக ஓடி வந்த பிரியா தனது சேலை முந்தானையில் அவனது தலையை துவட்டிவிட, பிரி, இந்த வீட்டில் 1008 டவல் இருந்தாலும் நீ இந்த பழக்கத்தை மட்டும் விட மாட்டியே என்று நக்கல் அடித்து விட்டு சென்றான். எல்லாரும் உறங்க செல்லும் நேரம். பிரியா கிஷோரை அழைத்தாள். வாடா போய் தூங்கலாம் என்று. நீ போ, நான் என்னோட ரூமுக்கு போறேன் என்று கூற, சரி போ, ஆனா ஒன்று, நடுராத்திரில வந்து இடி இடிக்குதுமா, பயமா இருக்குது, கதவை தர பிரின்னு எங்காவது வந்து என்னோட ரூம் கதவை தட்டு, அப்புறம் இருக்கு உனக்கு என்று கூறிவிட்டு சென்றாள். கிஷோருக்கு இடி என்றால் பயம். இடி இடித்தால் தனியே படுக்க பயந்து கொண்டு பிரியாவுடன் படுத்துக் கொள்ளுவான். நேரம் இரவு 1 நெருங்கி கொண்டு இருக்க அந்த நேரம் சடீர் என்று விழுந்த இடி சத்தத்தில் விருட்டென்று துள்ளி எழுந்து பார்க்க பிரியா முகம் கொள்ளா புன்னகையுடன் அவனை பார்த்து கொண்டு இருந்தாள் சுவற்றில் போட்டோவாக. இவ்வளவு நேரமும் தன்னை விட்டு மறைந்த தாயின் நினைவில் உழண்டு கொண்டு இருந்தவனை இடி சுய நினைவுக்கு கொண்டு வர எழுந்து பிரியாவின் புகைப்படத்தை பார்த்துவிட்டு பால்கனிக்கு வந்தான். வெளியே நல்ல அடைமழை பெய்து கொண்டு இருக்க மழை வெறித்து பார்த்து கொண்டு இருந்தான். பிரகாஷ் அவனின் தோளில் கை வைக்க திரும்பி தன் தந்தையை பார்த்தான். ஏன்பா தூக்கம் வரலையா என்று கிஷோர் கேட்க, என்னோட தூக்கம் பறி போய் 6 மாசம் ஆச்சுடா.
நீ இடிக்கு பயப்படுவியேன்னு தான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்று பிரகாஷ் கூற, என்னோட பிரி என்னை விட்டு ஒரேடியாக போயிட்டாங்கன்னு என்னோட தலையில விழுந்த இடியையே தாங்கிட்டு உயிரோட இருக்கும்போது இதெல்லாம் இப்போ எனக்கு சாதாரணம் என்றான் விரக்தி குரலில். பிரி, நீ எனக்கு சின்ன வயசுலேருந்து கொடுத்த சந்தோஷம் எல்லாம் அன்பளிப்புன்னு நினச்சேன். ஆனால் இப்போதானே தெரியுது அது கடன்னு. என்னோட சிரிப்பு மொத்தமும் எழுதி கொடுத்துட்டு சந்தோஷத்துக்கு வட்டி போட்டு எனக்கு மீளா துயரத்தை கொடுத்துட்டீல என்று கண்கள் கலங்கி சொன்னான். வானில் இருந்து துளிர்த்த மழைத்துளிக்கு போட்டியாக துளிர்த்து கொண்டு இருந்தது அவனது கண்களில் இருந்து வந்த கண்ணீர் துளிகள். என்னங்க, நான் சொன்ன மாதிரியே கதை உங்கள் மனசை தொட்டுச்சா? சரிங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மீண்டும் மற்றொரு சிறு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.